கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சொல் நாங்க நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோழு ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மாங்கோளு நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோழு ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மாங்கோளு பச்சரிசி கொத்தமல்லி கீரையோட நெல்லு சோறு நாங்க கேட்கல அங்க கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் கேட்போ கிடைச்சதெல்லாம் கம்பே ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டைய உடனே தன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி ஆனா கிடைச்சதெல்லாம் பழைய கஞ்சி நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி ஆனா கிடைச்சதெல்லாம் பழைய கஞ்சி ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்கே குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோளு கிடைத்தான் கம்மங்கோளு அண்டா குண்டா சட்டி அடகு வச்சு எங்க அம்மா வட்டு முக்குத்தையும் வெங்களமாச்சு தான் அங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம் காலத்து எரும மாடு மேய்க்க போறோம் போறோம் காலத்து எரும மாடு மேய்க்க போறோம் வாடையடிக்கு தனி உள்ள வடகாத்து காத்து வடகாத்து மிசுதடி கருப்பு மழை வரணும் ஊரில் காசை வாங்கிட்டு போகலாம்னு நினைக்கிறேன் நான் கட்டி காத்த என் கோட்டை இப்படி தாறுமாரா இருந்து கிடக்காடா கோயிங் டு ஃப்ரம் ஹவுஸ் ஒரு வயலும் காணாமடா எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போய் காட்டில் நிற்கிறானோ எத்தனை பேர் பயந்து போய் வெளிச்சத்தில் நிற்கிறானோ பேய்க்கு போய் ஏத்தாய் பொம்பளையால் தானே நாடக வாக்கிய நீங்கள் சொன்னீங்க மிச்ச பொம்பளையால் எங்கள் சாணியோட பிடிச்சிங்களா அண்ணே

எங்க அப்பா வேற சொல்கிறேன் நீயே பயந்துட்டு ஓடுவார் அப்படியா இங்க சொல்லுங்க பாப்போம் நம்பிராஜன் அவ்வளோதானா நம்பிராஜன் தானே பண்ண மளிகை ஓட்டு திட்ட போட்டு அவ்வளோதானு சொன்ன மாதிரி எங்க ஆத்தா சொல்றான் கோத்தா என்னடா ஒரே வார்த்தையில முடிக்கிற எங்க அம்மா பேரு நங்கை மோகினி அம்மான்னா அண்ணா சூஸ் மோகினா அம்மா சுடுகாட்டில் இருந்துச்சா இல்லை ரேஷன் கடையில் மன்னனா வாங்க போச்சு ஏழு குழந்தைய பத்தா எங்க ஏன் உங்க அப்பானுக்கு வேற வேலையே இல்லையா வேலையே தான் இந்த காட்டுக்கு என் தங்கச்சி வள்ளியை கொடுத்துட்டு போனோம் ஆனா இந்த வள்ளந்த காலனிக்கு வந்த நேரம் என் கருப்பொண்ணு அந்த நொண்டி சாமியும் அந்த காளி அத்தா கண்ணை திறந்துட்டாங்க மணிகண்டா மூடிவிட்டாரு மூடிவிட்டாங்களா திருப்பி எல்லாம் வந்துட்டாரு ஆனால் உங்கள் ஊருக்கு வந்த நேரம் ஆத்தா ஆமனி தேதி கல்யாணம் எல்லாரும் வந்துடறணும் எனக்கு கல்யாணம் அலர் தான் கருப்பையும் வாசலில் தாலி கட்டுறேன் அதுக்கு ஏன்டா உடுக்கு அடிக்கிறான்னு என்ன அங்கே காயே உழைக்கிது மணி அண்ணே தேடா தேடி இருபத்தி ரெண்டு வருஷமாக எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எனக்காக எந்த பிள்ளையும் பிடிக்கலன்னே ஆனால் இப்போ ஒரு பிள்ளை எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் போய் பூ வைக்க போயிருக்காங்க சரினு நூறு பூ இரநூறுவா சொல்லியிருக்கேன் அதனால எங்கள் அப்பா காசு எடுத்துட்டு போல பூவுக்கு பதிலாக செடி பூவை ஒடிச்சு பிச்சைக்கரை பயிலாக இருப்பேன் என் அது தலையில் வச்சுட்டு வந்திருக்காங்க ஆனால் வருங்காலம் என் மனைவியை நான் பார்க்கவே இல்லை என்ன நீ போல பொண்ணு நான் போலடா ஏன்னு காலில் நீர் கட்டு ஆனால் என் மனைவி இங்கே காட்டுக்கு தினவதைக்கு வந்திருக்கா உள்ள இருக்காடா அது யாரு மகன்ற யாருன்னு தொண்டி சோன இருக்கா போடா தவிட்டு கடை சோன ஆமா அவ பேத்திடா சுண்டு சோனை பேத்தியா உனக்கு என்ன வேணா அட எனக்கு அவர் ரொம்ப சொந்தங்க நெருக்கண சொங்க அந்த அங்கம்பு காலி கேட்கலுக்கு

இந்த வல்லந்த காலனில மழை அடிச்சு ஊத்தணும் இந்த மிதந்துக்கிட்டே வீட்டுக்கு போகணும் வாசர் கண்ணே அழகி கண்ணி என்ன காக்கா தலையில அடிச்சுட்டு போச்சு என்ன இல்லன்னு என் தங்கச்சி வாசர் வந்துட்டு போகுது வந்துட்டாளா

ஐயா எல்லோருக்கும் அடைய தங்கச்சேன் மச்சான் அந்த தங்கச்சி ஒரு உட்கார்க்கு தங்கச்சி மசூர் ஒரு ஒக்கறக்கு பூ ஒரு உட்கிற இருக்கு ஏன் கிருக்கு முண்டையா இதுதான் மச்சான் புல்லு ஃபேஷன் ஏன் உன் தங்கச்சி எவ்வளோ காமிக்க மாட்டேங்கிது எப்படி வளர்த்துருக்காய்ங்க வெயில் படாம வளர்த்துது வச்சா அப்படிதான் இருக்கு மச்சான் மச்சா அந்த தங்கச்சி மொசாரையை கொஞ்சம் காப்பிச்சிருங்க ஐயோ நீங்க வெட்கப்பட்டு கேட்கணும் அப்பதான் அது காமிக்கும் அந்த தங்கச்சி என்ன மாரியத்தாவில் காப்பு கட்டி இருக்காளா ஏன் மச்சான் பஞ்ச ஜாக்கெட்டு மஞ்ச சேலையை கழிச்சு வந்து நான் எப்படி மச்சான் தொடுறது இல்லை மச்சா ஆடி ஆடி மாதம் என் தங்கச்சி மஞ்சள் சேலை வேணும்னு கேட்டா அதனால நான் ஆசையாக எடுத்து கொடுத்தது உன் தங்கச்சி என்னை இறுக்கி கட்டி பிடிக்கிற மிச்சர் பாயிட்டு மாதிரி முறுமுறுன்றது என்ன உங்களுக்கு கொண்டு வந்திருக்கும் மிச்சர் சாப்பிட்றது என் தெய்வமே என் தெய்வம் ஐயோயோ இந்த கையை இந்த கையை எங்கனையே பார்த்தது மாதிரி இருக்கு

பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள பேகல ஆனா அதுக்கு வெக்க வச்ச மல்லிகை மொட்டு பொத்தி இருக்கு வெக்கத்தா வெச்சு பிறகு திரும்ப திருந்த மாட்டா போல சொல்லி வைங்க மச்சான் அரைஞ்சு வருவேன் நான் சொல்றேன் என் தங்கச்சி வெக்கத்துல பாடுறா மச்சா இந்த ரெண்டு புத்தி பொத்தி அப்படி பாருங்க அப்பதான் தங்கச்சி அழகா தெரியும் ரெண்டு கண்ணே மூடிட்டேன் அந்த முண்டேன் அண்ணே நான் பாட்டு பாடுத்தேன் தரப்பேன் அந்த நிலாவை தான் நான் கையில முடிச்சேன் கொஞ்சம் நான் பாக்குறேன் கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன் கண்ண மூடு நான் மைத்தேதீன் அத்தான் அத்தான் நான் அப்புறம் ஓடியா போயிருவோம் அத்தான்

இனி வெள்ளி புருஷன் கேக்க அண்ணே மத்த வேணாம்ன்றார் நான் புருஷனுக்கு எங்க வரதான் அத தாண்டி நானும் கேக்குறேன் முட்டு முண்ட சரி விடு அண்ணே நீ இருக்க நான் அண்ணே வேணடா வேணும் உன் தங்கச்சி கிட்னி இருக்க இருக்க ஏ மச்சா ஆதா அது முகத்தை பாருங்க தாய் இருதல முனி பாம்பு முட்டை போட்டது மாதிரியே

வெள்ளாட்டம் புழுக்க ஜெயிச்சுதான் இருக்கும் அதுலயும் இந்த முண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது பிள்ளை வரந்தா தான் ஆயிட்டு செத்து போக அன்னைக்கு அப்படி சொல்லி இருக்கணும் அன்னைக்கு மட்டும் அப்படியே மடல் வாழத்தோட இருக்க மச்சம் ஒன்னும் அதுல இருக்குன்னு பாட்டெல்லாம் பாருங்க உன்னைய மறைச்சிட்டேன் பாசார் வேற பாரு வாசர் பாசார் என்னைய போட்டா தான் டைட்டு கிடைக்கும் வாசர் போடலன்னா டைட்டு கிடைக்காது என்னை மறந்துரு ஏன் அப்படி சொல்றீங்க எரச அடிக்குது எரச அடிக்குது நான் எதுலயே அடிப்பீங்க நினைச்சேன் நீங்க மண்டையில தான் அடிச்சிருக்கீங்க அந்த முடியல என்னடா ஓமத்திர வாட வருது அத்தா அத்தா நான் உனக்கு பொச்சு பச்சுன்னு முத்தம் மச்சான்

அப்பலாம் நீங்க நீ ஒண்ணுமே பண்ணல அப்புறம் என்கிட்ட பேபி ஃபார்ம் ஆகும் உட்கார்ந்தடா அள்ள போடு என்னது இந்த யார் இந்த பொம்பள சாயிலூடில கச்சக்கரவாடு கிராம 30 ரூபாயாங்க யா யார பாத்து என்ன வந்து சொல்ற நான் சக்கலாதி முண்டை பொம்பள பொம்பள ஒட்டா புடிச்சு தாரத்து போறவே எதை புடிச்சு நீ யாரு பே வா சார் சண்டை வேணா வா சார் ஏய் சண்டை வேணா வா சார்

என் <laughs> பொது <laughs>

கை இருக்கு சிகப்பா இருக்கா கையில வளையல் போட்டிருக்க நீ போட்டிருக்கியா அழகு இல்லாததான் கிலோ முப்பது கிலோ முப்பது கிலோ முப்பது மச்சா என் தங்கச்சி முடி இந்திரா காந்தி மாதிரியே இருக்காக்கு ஏ ராதாகிருஷ்ணன் சொல்லுவாங்க

பச்சா தகச்சி தக்கச்சி ஜெகன்முகி பேய் மாதிரியே இருக்கு தகச்சி மண்டே பாரு கதவாளி மண்டிங்க அதி சேயமான பெண்டானே புது சுகம் தேட வந்தேனே ஓ ஓ மா மூரோ

இங்கே வள்ளியாணி இங்கே வள்ளியான அடிக்கும் எனது அருமை சகோதரி ஜெயசாந்தி அக்கா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக புன்னடைப்பட்டு எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி எழுத வணக்கம் ஆனா இவ நாத்துனானா இவ என்ன நீங்க இவளதான் நீங்க கல்யாணம் முடிக்க போற பொண்ணா

சாமியார் டாடி அடிச்சு அவ்வளவு சாமி வருமே வந்தது ஐயனாரா ஐயன விட்டு முது அப்ப வந்தது யாரு வந்தது ஆத்தாரு தெரியுதா வந்தது வந்தது யாரு வந்தது வகுத்த வழி